இலங்கையின் தென்கிழக்கு பகுதியில் நிலவிய காற்று சுழற்சி வலுவிழந்துள்ள போதிலும் இலங்கையின் தென்மேற்கு பகுதியை கொண்டு நிலவிய வளிமண்டல தளம்பல் நிலை தொடர்ந்தும் காணப்படுவதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளிலும் பெய்து வரும் மழை நாளை வரை தொடர வாய்ப்புள்ளதாக கூறினார்.
இலங்கையின் தென்மேற்கு பகுதியை கொண்டு நிலவிய வளிமண்டல தளம்பல் நிலை காரணமாக கண்டி, நுவரெலியா, மாத்தளை, கேகாலை மற்றும் பதுளை மாவட்டங்களின் சில பகுதிகளுக்கு மண்சரிவு அனர்த்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளதாகவும், எனவே மக்கள் தொடர்ந்தும் அவதானமாக இருப்பது அவசியம் என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். அதேவேளை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளினதும் வளிமண்டலத்தின் ஈரப்பதன் அளவில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல இடங்களிலும் குளிரான வானிலை நிலவுகின்றது. இது மேலும் சில நாட்களுக்கு தொடரும் வாய்ப்புள்ளதாக கூறினார். எனவே குளிரான வானிலை தொடர்பான உணர்திறன் அதிகமுள்ளவர்கள், குறிப்பாக வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள் அவதானமாக இருப்பது அவசியம் என்று தெரிவித்துள்ளார். மேலும் எதிர்வரும் 17ஆம் திகதி வங்காள விரிகுடாவில் புதிய ஒரு காற்று சுழற்சி உருவாகும் வாய்ப்புள்ளது எனவும் இதனை அடுத்த சில நாட்களுக்கு பின்பே உறுதிப்படுத்த முடியும் எனவும் கூறினார். எவ்வாறாயினும் எதிர்வரும் 16ஆம் திகதி முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கும் மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என்று நாகமுத்து பிரதீபராஜா மேலும் குறிப்பிட்டுள்ளார்.